என்ன சின்ன பொண்ணு அதிசயமா இருக்கு, வெளியே மழை கிழை தான் வரப்போதோ என்னமோ. துணி ஏதாவது கிடந்துனா எடுத்துரு. சரியா?
ஏங்க ஏன் ஒரு மாதிரி நக்கலா சொன்ன மாதிரி சொல்றீங்க? என்ன சொல்ல வரீங்களோ அதை ஒழுங்கா சொல்லுங்க.
அதுக்கு இல்ல, சாதா நீ எப்பவுமே வீட்டுல இருக்க மாட்டியே, இன்னைக்கு அதிசயமா வீட்டுல இருக்க பத்தியா, அதனால தான் கேக்கேன்.
தெரியாம தான் கேட்கேன். நான் வீட்டில் இருந்தா உங்களுக்கு உங்க அம்மைக்கு பொறுக்கவே செய்யாதா? வீட்டில் இல்லாட்டாலும் குற்றம் சொல்லணும், வீட்டில் இருந்தாலும் குற்றம் சொல்லணும். ஆக மொத்தம் என்ன குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே?
ஏ அம்மா, உடனே இதை பெருசாக்கிறாத, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் சின்ன பொண்ணு. எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
என்னம்மா எல்லா வேலையும் எனக்கு ஈஸியாக முடிச்சுக்கிட்டு அழகாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். அதான் எங்கேயும் போகாமல் வீட்டிலே இருக்கேன்.
சூப்பர் சின்ன பொண்ணு, இதை மாதிரி எப்பவுமே எங்கேயும் போகாம வீட்லயே அம்மைய கூட இருந்து பேசிக்கிட்டு இரு. அப்பதான் அம்மையும் உன்னை புரிஞ்சுப்பாவ, உனக்கு அம்மையை புரிஞ்சுக்கூடிய நேரம் கிடைக்கும். புரியுதா?
ஆமாம் ஆமாம், புரிஞ்சுக்கிட்டாலும் உங்கள் அம்மையும் நானும் சேர்ந்துருந்தா சண்டை தான் வரும், வேற என்னத்தை வரும் சொல்லுங்க.
என்ன ஒரு வேலையும் செய்யாம உட்கார்ந்து ஒய்யாரமாலே கதை பேசிட்டு இருக்கியா? கதை நல்லதுக்கு இல்லை.
உங்க அம்மா வந்தாச்சு பாருங்க.
எம்மா.
என்னல உன் பொண்டாட்டி மத்தியானம் தின்னணுமா வேண்டாமா? ஒரு வேலையும் செய்யாம இதுல இருந்து கதை அடிச்சுக்கிட்டு இருக்கியா? கதை மத்தியானம் ஒன்றும் சமைக்கண்டாமா?
எம்மா, அவ எல்லாமே சமைச்சிட்டாமா, அதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் சும்மா இருக்கா. அதான் எங்கேயும் போகாம வேற இருக்காமா.
எது சமைச்சிட்டாளா? சாத்தியம் கிடையாதே, இவ எப்படி அவ்வளோ சீக்கிரம் சமைப்பா?
ஆமாம்மா, நீங்க கூட வேணா அடுப்பங்கரில் போய் பாருங்க, அவ எல்லாமே சமைச்சிருக்கலாம்.
எல்லாம் சமைச்சிட்டாளா? சோறு நான் தான் வச்சேன். குழம்பு அப்படி வைக்கிறது காய்கறி ஒன்றும் வீட்டில் இல்லை. நேற்றை வச்ச குழம்பு தான் கிடந்து. இவ என்னத்தை சமைச்சா? என்னத்தை நான் சமைச்சா?
இதே வத்த குழம்பு வச்சேன், வத்த குழம்பு.
பாருங்கம்மா, சின்ன பொண்ணு நீங்க என்ன நினைச்சீங்க? வத்த குழம்பு வச்சிருக்கா. உங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் இல்லம்மா, உங்களுக்கு பிடிக்கணையே பார்த்து பார்த்து வச்சிருப்பா என் பொண்டாட்டி. சும்மா அவளை திட்டுற வேலை வேண்டாமா.
வத்த குழம்பா? எப்படி நான் வத்த குழம்பு வச்ச நீ சொல்லு.
இத்தே, நீங்க தானே நேற்று சொன்னீங்க குழம்புல ரொம்ப தண்ணி ஆயிட்டு இதை எப்படி வத்த வைக்கிறதுனே. அதான் நேற்று வச்ச குழம்ப கேஸ் அடுப்புல வச்சு ரொம்ப வத்த வச்சுட்டேன். அதான் நீங்க வத்த குழம்பு.
என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா?
பாரு, உன் பொண்டாட்டி எல்லாம் சமையலை முடிச்சிட்டு ரெஸ்ட் அடிக்கலாம், ரெஸ்ட்.
ஆமாங்க, பழைய குழம்ப வத்த வச்சாதானே அதுக்கு பேர் தானே வத்த குழம்பு. அதைத்தான் பண்ணுனேன். இது என்ன தப்பா? பாருங்க, நான் எப்படி பார்த்து பார்த்து பண்ணாலும் நான் என்ன பண்ணாலும் தப்புனே சொல்றீங்க. போங்கங்க.
எம்மா.
எனக்கு தெரியலல, இது கோம்ப மாதிரியா இல்லை கோம்ப மாதிரி நடிச்சியாளா நீ? வத்த குழம்பா, பழைய குழம்ப வத்த வச்சா அதுக்கு பேரு வத்த குழம்பா. அவளுக்கு புத்தி தெரியாம இவன் அவளுக்கு சப்போர்ட் வேற சப்போர்ட்டு. போல அப்புறம்.
எம்மா சாரிம்மா.
போ அப்புறம், சும்மா அவளை கூட சேர்ந்து நீ அப்படிதான் நிக்கிய. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.